ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha சபையில் இருந்து Sunday short message அன்புடன் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. தொடர்ந்து இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி என்ற வார்த்தை வருகிறது. இந்த எல்லை என்றால் லிமிட், பார்டர், கோஸ்ட் அப்படி என்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் நாம் பார்க்கலாம். உன் எல்லையில் சமாதானம் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு அநேகர் உடைய எல்லைகளில் சமாதானம் இல்லாத சூழ்நிலை, எங்க பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, பிரிவினைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், உன் எல்லைகளில் சமாதானம் அப்படி என்று சொல்கிறார். அவர் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய செய்தியின் தலைப்பு நமது எல்லைகளில், என்னுடைய செய்தியின் தலைப்பு சமாதானத்தின் எல்லை. நாம் தனிப்பட்ட ஜீவியமாக இருக்கலாம், அது ஒரு எல்லைதான். நாம் குடியிருக்கிற வீடாக இருக்கலாம், அதற்கும் எல்லை உண்டு. நம்ம சரீரத்துக்கும் எல்லை உண்டு. இதெல்லாம் சமாதானமாக இருக்க வேண்டும். வேதத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 14:27 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் சமாதானம் உள்ளவர். அவர் சமாதானத்தின் கர்த்தராயிருக்கிறார். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். மூன்றாம் நாள் உயிர்த்தார். 40 நாள் இந்த உலகத்தில் வாழ்ந்து நிரூபித்து காட்டினார். பரலோகம் சென்றிருக்கிறார். இங்கே அப்படிப்பட்ட இயேசு சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன், வைத்து போகிறேன். அப்படி என்றால் இன்றைக்கு நம்முடைய வீடுகளிலே, குடும்பத்திலே, தனிப்பட்ட ஜீவியத்திலே, வேலை ஸ்தலத்தில், பொருளாதாரத்தில் சமாதானம் இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது.
ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறார், உன் எல்லையில் சமாதானம் காணப்படும் என்று சொல்லி. இந்த சமாதானம் என்ற வார்த்தை அது தேவனை குறிக்கிற வார்த்தை. நிருபங்களிலும் 1 தெசலோனிக்கேயர் 5:23 சமாதானத்தின் தேவன் தாமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 16:23 சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவாராக. நம்முடைய தேவனுக்கு பேரே சமாதானத்தின் தேவன் தான். தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் தேவனை சமாதான பிரபு என்று சொல்லி ஏசாயா 9:6 வாசிக்கிறோம். அவர் சமாதானத்துக்கு பிரபுவாயிருக்கிறார். ஏசாயா 53:5 சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? நம்முடைய எல்லைகளில் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர். இந்த சமாதானம் என்ற வார்த்தைக்கு பல விதங்களில அர்த்தங்கள் இருக்கிறது. அதாவது சமாதானத்தின் தேவன் மாத்திரம்தான் சமாதானத்தை கொடுக்க முடியும். என்கிட்ட தாராளமாக இருந்தால் தான் நான் கொடுக்க முடியும். அதே போல அவர்கிட்ட சமாதானம் இருக்கிறது. இந்த சமாதானம் நமது எல்லைகளிலும் கடந்து வரும். நம்முடைய வீடுகளிலே சமாதானம் காணப்படும். நம்முடைய சபைகளிலே, நம்முடைய ஜீவியத்தில், வேலை ஸ்தலத்தில் சமாதானம் காணப்படும். ஆனால் நமது எல்லைகளிலே சமாதானம் காணப்பட வேண்டுமானால் சங்கீதம் 119:165 சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேதத்தை நாம் வாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு, நாம் வைத்திருக்கிற மொபைல் ஃபோனை நம்ம நேசிக்கிறோம். அது எங்கேயாவது விட்டுட்டு போயிட்டோன்னா உடனே திரும்ப வந்து எடுக்கிறோம். ஆனால் பைபிள் புஸ்தகத்தை வச்சுட்டு போயிட்டோன்னா அதை அடுத்த வாரம் வந்து எடுக்கிறோம். எவ்வளோ வேதனை பாருங்க. ஒரு மொபைல் கொடுக்குற காரியத்தை ஒரு வேதத்துக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். மொபைலை நேசிக்கிறதுனால தான் அடிக்கடி பார்க்குறோம், சார்ஜ் போடுறோம். அதை கண்டுக்கிடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. ஆனால் அப்படி செய்ய மாட்டேங்கிறோம். அதை விட கோடி மடங்கு நாம் வைத்திருக்கிற வேதாகமம், இந்த வேதத்தை நேசிக்கணும். நேசிச்சா இந்த புஸ்தகத்தை சும்மா வைக்க மாட்டோம். தினசரி நம்ம எல்லையிலிருந்து இதை வாசிப்போம், இதன்படி வாழ அர்ப்பணிப்போம், ஜீவிப்போம். இந்த வேதத்தை நேசிக்கணும். டெய்லி 3 அதிகாரமும் ஞாயிற்றுக்கிழமை 5 அதிகாரம் வாசித்தா ஒரு வருஷத்துல பைபிளை முடிச்சிடலாம். ஆனால் அந்த வேத வசனத்தை வாசித்த வசனத்தின்படி தன்னுடைய ஜீவியத்தை அமைத்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பல அற்புதங்களை, அதிசயங்களை, நம்முடைய எல்லையில சமாதானத்தை தருகிறார். இந்த சமாதானம் ஒரு பாதுகாப்பையும் குறிக்கும். சங்கீதம் 4:8 சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்வேன். அவ படுக்கிறதுக்கு முன்னாலேயும் ஒரு சமாதானம் இருந்தால் தான் படுக்க முடியும். இன்னைக்கு படுக்கும் போதே சிலர் பல பிளானோட, சிலருக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. உங்கள் படுக்கைக்கு முன்னால் நீங்கள் ஜெபம் பண்ணணும், உங்கள் படுக்கைக்காக உங்களுக்காக ஜெபம் பண்ணணும். அப்போ சமாதானத்தோடு படுக்க முடியும். ஏன்னா சமாதானத்தின் காரணர் நம்முடைய வீட்டில் அந்த எல்லையில் இருக்கணும்.
கலாத்தியர் 5:22 ஆகவே தான் ஆவியின் கனி. ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தால் தான் சமாதானமே இருக்கும். ஆவியானவர் இருக்கிறாருக்கு அடையாளமே ஆவியின் கனி தான். நம்ம வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய எல்லையில செயல்பட்டா நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். நம்முடைய எல்லையில சமாதானம் வேண்டும் என்று சொன்னால் 3 காரியத்தை நம்முடைய எல்லையிலிருந்து செய்ய வேண்டும். செஞ்சா 5 காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். 3 காரியத்தை நம்ம செஞ்சா 5 அவர் செய்கிறார். முதலாவது சங்கீதம் 147 11ஆம் வசனத்துல தமக்கு பயந்து. முதல்ல நம்முடைய எல்லையில தேவ பயம் இருக்கணும். கணவருக்கு தேவ பயம் இருக்கணும், மனைவிக்கு தேவ பயம் இருக்கணும், பிள்ளைகளுக்கு தேவ பயம் இருக்கணும், குடும்பத்துக்கு தேவ பயம் இருக்கணும். தேவ பயம் இருந்தால் தான் நம்முடைய எல்லைகளில் சமாதானம் வரும். தேவ பயம் இருந்தால் நம்ம நீதிமொழிகள் 8:13 படி தீமையான காரியங்களை நம்ம வெறுத்துருவோம். நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்துக்கு பயப்படணும். தேவன் என்னை பார்க்கிறார், அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். இல்லை அவர் தான் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாமே, நம்ம தேவன் மன்னிக்கிறவர் தானே, இரக்கமுள்ளவர் தானே அப்படி சொல்லி தேவ பயம் இல்லாமல் நம்முடைய எல்லையில் இருந்தால் சமாதானம் காணப்படாது. அப்போ நம்முடைய எல்லைகளில் தேவ பயம் இருக்கணும். தேவ பயம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 26 அவர்கள் பயம் நிறைந்தவர்களாகி திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வராங்க. அவன் சுகம் பெற்றதை எல்லாரும் கண்டு பிரமித்து ஆச்சரியப்பட்டார்களாம். அதுல எல்லாருக்குள்ள ஒரு தேவ பயம் வந்துச்சாம். நம்ம வாழ்க்கையில அந்த தேவ பயம் இருக்கணும். குடும்பத்துல, சபையில தேவ பயம் இருக்கணும். என்னை யாரு பார்க்குறா, நான் செய்யறது யாருக்கு தெரியும் அப்படி சொல்லி நம்முடைய எல்லையில நாம் தனிப்பட்ட ஜீவியத்திலேயே தேவ பயம் இல்லாம வாழ்ந்தா குடும்பத்துக்குள்ள தேவ பயம் வராது, சபைக்குள்ள தேவ பயம் வராது, தேசத்துல தேவ பயம் வராது. தேவ பயம் இருந்தால் தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும். வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி. ரெண்டாவது நம்முடைய எல்லைக்குள்ள இருக்க வேண்டியது 11ஆம் வசனத்துல சங்கீதம் 147:11 தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். கிருபைக்கு காத்திருக்கணும். தகுதி இல்லாத நம்ம இந்த 2025ஆம் ஆண்டு 12ஆம் தேதியை பார்க்க வச்சாருன்னு சொல்லி நினைக்கணும். கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். சங்கீதம் 130:6 எப்பொழுது விடியும் என்று காத்திருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். சங்கீதம் 33:18 கிருபைக்கு காத்திருக்கிறவர்களை மரணத்திலிருந்து கர்த்தர் விலக்குறாராம். நம்முடைய வாழ்க்கையில கிருபைக்கு காத்திருக்கணும். அப்போ தேவையில்லாத மரண பயம், மரண ஆவிகள், மரண சம்பவங்கள் நம்ம குடும்பத்துல நேரிடாது.
அநேக நேரங்களில் கிருபைக்கு காத்திருக்க மாட்டேங்காங்க. இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில கிருபையில காத்திருந்தார். இயேசு கிறிஸ்துடைய தாயார் லூக்கா 1:28 அந்த மரியாள் கிருபைக்கு காத்திருக்க போய் தான் எத்தனையோ பெண்கள் இயேசு என் வயிற்றுல பிறக்கணும்னு சொல்லி இருக்கும்போது மரியாள் வயிற்றுல இயேசு அவதரித்தார். நம்ம கிருபைக்கு காத்திருக்கிறவங்களா இருக்கணும். தினசரி காலையில கிருபைக்காக காத்திருக்கணும். ஜெபம் பண்ணாம வெளியெங்கும் செல்லக்கூடாது. காலங்கள் மோசமா இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய ஜனமே, இதை பார்க்கிறவர்களே, ஒரு நாளை துவங்கும் போது ஜெபம் இல்லாமல் துவங்கினால் அந்த நாள் நமக்கு ஆசீர்வாதம் இருக்காது. ஒரு பெரிய தேவ மனிதன் சொல்கிறான், தினசரி 2 மணி நேரம் நான் தேவனோடு நேரம் செலவாம போனால் அந்த நாள் முழுவதும் சாத்தான் என்னை ஆளுகை செய்கிறதை நான் உணர்கிறேன் என்று ஒரு தேவ மனிதன் சொல்கிறான். நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஆளுகை செய்யணும், அவர் கிருபைக்கு காத்திருக்கணும். மூன்றாவது சங்கீதம் 147:12 சொல்லப்பட்டிருக்குது, எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சியோனே உன் தேவனை துதி. நம்முடைய எல்லையில ஸ்தோத்திரமும் துதியும் காணப்பட வேண்டும். நாம் சியோனா இருந்தால்தான் அது நடக்கும். நாம் ஆண்டவருடைய பிள்ளையாய் இருக்க வேண்டும். கர்த்தரை துதிக்க துதிக்க தான் நம்முடைய எல்லைகள் தேவ தூதர்கள் வருவாங்க. நம்முடைய எல்லைகளில் இயேசு இறங்கி வருவார். நம்முடைய குடும்பத்தில் இயேசு இருப்பார். இன்னைக்கு அநேகவருடைய எல்லையில ஸ்தோத்திரம் கிடையாது, துதி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. கடமைக்கு சர்ச்சைக்கு போவாங்க, கடமைக்கு முடிச்சு வருவாங்க. வீட்டில் வந்து ஆளுக்கு ஒரு ஃபோனை வச்சு நோண்டுவாங்க, வயிறு பசி எடுத்தால் சாப்பிடுவாங்க. இப்படிலாம் இருந்தால் நம்ம எல்லைகளில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தால், துதி இல்லாமல் இருந்தால் எப்படி ஆசீர்வாதம் வரும்? குடும்பமாக சேர்ந்து ஆண்டவரை துதிக்கிங்களா? குடும்ப அம்மா அம்மா இருப்பீங்கன்னா காலையில் விடிய காலத்தில் எழுந்துச்சு ஆண்டவரை துதிக்கிங்களா? குடும்ப ஐயாமாரா இருந்தால் துதிக்கிங்களா? உங்கள் பிள்ளைங்க துதிக்காங்களா? அந்த காலத்து பரிசுத்தவான்கள்லாம் பார்க்கும்போது எப்பவும் துதிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆகவே தான் தேவன் சில காலங்களில் கர்த்தர் அவங்கள உயர்த்தி ஆரம்பிச்சார். எருசலேமா சியோனா இருந்து பரலோகத்துக்குரியவர்களாக இருப்போமானால் நமக்குள்ள துதி காணப்பட வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்குள்ள துதி காணப்படும். வேலை ஸ்தலத்தில் துதிப்போம், நம்ம கிராமங்களில் துதிப்போம், பட்டணங்களில் துதிப்போம், ஆராதனைக்கு ஒழுங்காக வருவோம். வேதம் சொல்கிறது, அவர் வாசல்களில் துதியோடும் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் நுழையுங்கள் சொல்லி. ஆராதனைக்கு உள்ள வரும்போதே எப்போ முடிப்பாங்க? அப்படி வந்தால் நம்ம கொஞ்சம் சரியில்லைன்னு அர்த்தம். இன்னும் ஆண்டவர் என் வாழ்க்கையில் இந்த வாரம் செஞ்ச நன்மைகளை சொல்லி துதிக்கணும், ஆர்வமாக வரணும். இந்த 3 காரியம் நம்ம எல்லைக்குள்ள இருக்குமானால் 5 காரியத்தை கர்த்தர் செய்கிறார். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற செவ்வாய்க்கிழமையிலிருந்து நாம் பார்க்கலாம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம்.
ஒவ்வொருவருடைய எல்லைகளிலும் தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். வீண் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், போட்டி பொறாமைகள் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குரிய வளர்ச்சியில வளர உதவி செய்யுங்க. ஒவ்வொரு வீடுகளும் சமாதானம் ஆளுகை செய்யணும், சந்தோஷம் ஆளுகை செய்யணும். நீங்க கொடுக்கிற சமாதானம் தான் கிரியை செய்யணும் ஆண்டவரே. அப்படி செய்ய போற கிருபைக்கு நன்றி. இதுவரை துரத்தி வந்த பிரச்சனைகள் நீங்கட்டும், பிசாசின் தொல்லைகள் நீங்கட்டும், சிந்தனை மண்டலத்தில் போராடுகிற சத்துருவின் கிரியைகள் அழிந்து போகட்டும். உங்க சமாதானமே ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.